வாங்க சார், வாங்க சார். காலங்காலமாக உங்களை கடித்து குதறி சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்ற மூட்டை பூச்சியை சுலோபமாக கொள்ளும் நவீன மிஷின் விலை 100 ரூபா சார்.
எனக்கு ஒண்ணு கொடுங்க. எவ்வளவு சார்?
100 ரூபா, 100 ரூபா சார். 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. ஓடியா ஓடியா ஓடியா. நிம்மதியாக நீங்கள் தூங்க வேண்டுமா? மிஷின் 100 ரூபாய். மூட்டை பூச்சி சாக வேண்டுமா? மிஷின் 100 ரூபாய். நவீன நவீன மிஷின், நவீன மிஷின் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா.
ஓடியா ஓடியா ஓடியா.
ஐயா போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியா ஓடியா ஓடியா. ஓடப்படாது, ஓடப்படாது. எது நடந்தாலும் ஓடப்படாது, தெரியுதா?
ஓட மாட்டேன், ஓட மாட்டேன்.
ஓடப்படாது. குடும்பத்துடன் குதூகலமாக தூங்க வேண்டுமா? மிஷின் 100 ரூபாய்.
கொஞ்சம் எந்திரி.
ஏன் உட்கார்ந்து வித்தா வாங்க மாட்டியா?
வாங்கியாச்சு. என்னது?
மூட்டை பூச்சை கொள்ளும் நவீன மிஷின்.
என்ன சொல்லி வித்த?
கேள்வி எல்லாம் கேட்கப்படாதுன்னா கேட்லாக்கு கொடுத்துருக்க நாங்க.
டேய், இதுக்கு பேரு கேட்லாக்கா? எலி மருந்து சீட்டு மாதிரி இருக்குடா.
இந்த பாரு, இப்போ உனக்கு என்ன வேணும்?
எனக்கு விளக்கம் சொல்லணும்.
இத படிச்சு பாத்தியா? மறுபடியும் படி, விளக்கம் சொல்றேன்.
விளக்கம் சொல்றா. புறா. உரலை எடுத்து உள்ளங்கையில் வைக்கவும்.
வச்சாச்சு வச்சாச்சு, படி.
தேடி கண்டுபிடித்த மூட்டை பூச்சியை உரலுக்குள் போடவும்.
போட்டாச்சு, போட்ட மாதிரி படி.
எங்க? பின்பு உலக்கையால் குத்தவும்.
இதுதான் உலக்க எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். படி.
சாகவில்லை என்றால் சாகும் வரை மாங்கு மாங்கு என்று குத்தவும்.
மாங்க மாங்கனா இப்படித்தான் நங்கினக்கடி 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 நங்கினக்கடின்னு சுலபமா கொள்றது, புரியுதா?
டேய், என்னடா புத்தலாட்டம் அது? ஏண்டா மூட்டை பூச்சி கடிச்ச உடனே சதக்குன்னு அடிச்சு சக்குன்னு நசுக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க ஆயிரம் ஆயிரம் வருஷமா. நீ என்னடானா உரலை சின்னமா செஞ்சுக்கிட்டு வந்து உள்ளங்கையில வச்சு மூட்டை பூச்சி கடிச்ச உடனே அதை மெதுவா புடிச்சு அணுங்காம உரல்ல போட்டு ஒரு வாரமா குத்தி அதை கொல்லணுங்கிற. ஏண்டா இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
இந்த பாரு ராஜா, இரு இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
ஃப்ரெண்டுங்கிற அவனு ஒரு போன் பண்ண மாட்டேங்கிறான், நம்ம போன் பண்ணாலும் லைனுக்கு வர மாட்டேங்கிறான். என்ன மூஞ்சில மூக்கையும் காணா முடியும் காணா, பேச்சு சத்தம் கேக்குது, வாய காணா.
இருக்கு இருக்கு. யோ, மூஞ்சி இங்க இருக்கியா?
இருக்கா இருக்குன்னு எழுதி போடுங்கிறான், வலிச்சு எடுத்த மாதிரியே இருக்கு. ஒரு போன் ஒண்ணு பண்ணிக்கிறேன்.
எஸ்டிடியா லோக்கலா?
லோக்கல் ஆமா, நீ பெரிய ஜார்ஜ் புச்சு மச்சுனே.
லோக்கல் பார்ட்டியா நீ?
பிளாட்பாரத்துல உட்காந்துக்க பரதேசிக்கு பேச்ச பாரு, வழுக்கு பாறைய தலையில வச்சுக்கிட்டு வசனம். ஹலோ ரங்கசாமி, டேய் டேய் டேய், அரிக்கிட்டவனே பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா? ஒரு போன் பண்ணா ஒரு 1 ரூபா இல்ல விட்டா. டேய் பேசாரா, குறுக்க பேசாரா, ஏன் போன் பண்ணல நீ? எத்தனை தடவை உனக்கு போன் பண்ணிக்கிறேன் நானு? என்னடா ஃப்ரெண்ட் நீ எல்லாம்? டேய் குறுக்க எது ராங் நம்பரா? பெருமாள் சாமியா? இல்ல சார். ஐயோ ஐயோ, என் ஃப்ரெண்டு நினைச்சுதான் சார் கொஞ்சம் ஓவரா திட்டிட்டேன். ஆனா அவன் நான் அப்படிதான் சார் பேசுவேன். ஆனா அவன் நினைச்சான் பேசினேன். Sir sir sir, I am very sorry sir, wrong number. என்ன கெட்ட வார்த்தை பேசுற? டேய் இங்க பாரு, உனக்கு மட்டும் தான் கெட்ட வார்த்தை தெரியுமா? நான் பேசுறா?
<laughs>
உன்னால முடிஞ்சா மோதி பாரா, நானும் பாத்துறேன்டா. வாடா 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 வாடா, நீ பேசுறா, இப்ப பேசுறா, இப்ப பேசு. பாத்தியாடா டேய், நான் பேசுறதுக்கு வயலே அந்து போச்சு. இதுக்கு மேல நீ பேச டங்கு வார வந்து போக உனக்கு. என்ன பேச யார்த்த பேசுறது? ராங் பண்ணுனா ராங் பண்ண சொல்லணும். அது என்ன ராங்கா பேசுறது? இவனுக்கு மட்டும் ராங்கா பேச தெரியுமா? நான் யார் தெரியுமா? ராங்குக்கே பிறந்த ராங்கு சொல்லி வையா அவன்கிட்ட.
யாருக்கிட்ட சொல்ல சொல்ற? என் கடை அடிச்சு நொறுக்கணும் இல்லாம அதுக்கு வேற சொல்ல சொல்றியா? பாத்துக்கிட்டு இருக்க.
என்கிட்ட மோதிரத்துக்கு வேற யாரும் ராமலிங்கம் இருக்கீங்களா? Come on come on. என்ன இங்க ஒரு கூட்டம்? நம்ம விழுந்தவன கை தட்டுறாங்க. ஓ, பாக்ஸிங்கா?
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கமா? எங்க? எதுக்குடா ஒரு தாயில்லா புள்ளைய போட்டு இப்படி துவைச்ச?
என்ன சிங்கம்னு சொன்னா அடிக்காம?
சிங்கம்னு நான் சொன்னனா? சுத்தி இருக்கவன் சொன்னாடா. என்னைய பார்த்தா சிங்க மாதிரியா தெரியுது? நான் எத்தனை ஊரு எத்தனை கிராமத்தை தாண்டி என்ன கண்டிஷன்ல வந்திருக்கேன் தெரியுமா? நான் உனக்கு என்ன எதுவும் கேட்காம ஒரு பச்சை புள்ளைய போட்டு துவைச்சு தும்சம் பண்ணிருக்கலாம். ஏன்டா அப்படி? ஐயா ரப்பி இப்படி வாங்க. இவனுக்கு உடம்பு இருக்க அளவுக்கு மூளை கிடையாது, அதனால இந்த கோப்பையை அவனுக்கு கொடுக்காதீங்க. நீ ஒரு வீரனை அடிச்சிருந்தேன்னா நானே தலைமை வாங்கி இந்த கோப்பையை உனக்கு வாங்கி கொடுத்திருப்பேன். நீ அடிச்சது ஒரு பிள்ளை பூச்சிய, அதனால உனக்கு ஒரு வெஞ்சன கிண்ணம் கூட கிடையாதுடா. இந்த அடிமாட்டு பயல.